உலகமெங்கும் வாழ்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனியதொரு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி எங்களுடைய பட்டிமன்றத்தை தொடங்குவதில் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். நிரம்ப ஊர்களில் இந்த ராஜ் தொலைக்காட்சியினுடைய இந்த இனிமையான இந்த சிரிப்பு நகைச்சுவை சிந்தனை பட்டிமன்றம் வெவ்வேறு ஊர்கள் நடந்து வருது. ஆனால் இன்றைக்கி இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை ராணிப்பேட்டையில் ஆரம்பித்தது எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இத்தனை ஊர்கள் போயிருக்கிறோம், இங்கே தான் எங்களை வந்து அன்போடு அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்து அவ்வளோ மாலை மரியாதைகள், அவ்வளோ அன்பை செலுத்துகிறாங்க. அதனால் அன்புக்குரிய ராணிப்பேட்டை மக்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் ஒரு நன்றியும் வணக்கமும். இந்த உடன்கட்டை ஏறுதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அது அந்த தேசிங் ராஜா, ராஜா தேசிங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மன்னர் இருந்தப்போ அவருக்காகவே நானும் உடன்கட்டை ஏறுவேன்னு சொல்லி அந்த அம்மா ஏறினால அந்த அம்மாவுடைய கண்ணியத்தை பாராட்டி அவங்க பேர்லேயே, அவங்க பேர் வந்து ராணிப்பாய், அவங்க பேர்லேயே ராணிப்பேட்டைன்னு சொல்லி வச்சதில் இன்னும் அந்த பேர் இத்தனை ஆண்டு காலமாக நீடித்து வருவதில் ஒரு கூடுதல் சந்தோஷம். மித்த விழாவெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை பார்க்கலாம். எத்தனையோ விழாக்கள் வருது, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், தீபாவளி இதெல்லாம் வருது, அதெல்லாம் மகிழ்ச்சியை பார்க்கலாம். ஆனால் என்னமோ தெரியல, தமிழர் விழான்னு மட்டும் அந்த மகிழ்ச்சியை தாண்டி ஒரு சின்ன நெகிழ்ச்சி நம்மளுக்குள்ளே இதயத்திலிருந்து உருவாகும். எதை நம்ம பாட்டம் பூட்டம் கொண்டாடின விழா அப்படின்ற அந்த ஒரு ஒரு அருமையான ஒரு நேசம் வரும். அதனால் இந்த விழாவுடைய முக்கியமான சிறப்பே அந்த பொங்கல் திருநாள். இப்போ ஆண்களுக்கெல்லாம் என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, அப்பப்போ திருவிழா வரும்போது திருவிழாவை நினச்செல்லாம் அவங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது, செலவை நினச்சி கூட ஒரு பயம் கிடையாது. இந்த திருவிழாவுக்கு இந்த பொங்கலுக்கு என்ன பலகாரத்தை செய்ய போகிறாளோ நினச்சா தான் பெரிய பதட்டம். எனக்கு ரொம்ப பிடித்த, நான் ரொம்ப நெஞ்சுக்கு நேசமான 6 பேச்சாளர், தமிழகத்துடைய சிறந்த பேச்சாளர்கள் அந்த வரிசை பட்டியலை எடுத்தீங்கன்னா அதில் குறிப்பாக 15 பேரில் இந்த 6 பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு மாவட்டங்கள், கிட்டத்தட்ட 7 மாவட்டங்களிலிருந்து அருமையாக எண்ணுவதெல்லாம் பேசுவது பேச்சல்ல, நீங்கள் எண்ணி எண்ணி மகிழும்படியாக பேசுவதான் பேச்சு அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசுவதில் ஒவ்வொரு பேச்சாளருக்கும் ஒரு தனிப்பட்ட அழகு உண்டு, ஒரு தனித்திறமை உண்டு. அதெல்லாம் நான் மிகைப்படுத்தி பேசலை, அவங்க பேசும்போது நீங்களே உணர்வீங்க. இதெல்லாம் அவ்வளோ நேரம் பேசுறியே சரியா, என்ன தலைப்புன்னு வரைக்கும் சொல்லலையே, அது ரொம்ப அவசியம். அதே போல் இந்த சிறப்பு விருந்தினர்கள், இன்றைய தினம் இந்த விருது பெற்றிருக்கக்கூடிய பெருமக்கள், அரசியல் பிரமுகர்கள் இருக்காங்க, வணிகத்துறை சார்ந்தவர் இருக்காங்க, நிரம்ப கல்வியாளர்கள், விருது பெற்ற அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் பெரிய வாழ்த்துக்களை சொல்கிறோம்.
எங்கள் பேச்சாளர் பெருமக்களை அறிமுகம் செய்வதற்கு முன்பாக தலைப்பு ரொம்ப அழகான தலைப்பு. இன்னைக்கெல்லாம் இந்த பொங்கல் திருநாள் முறையாக சரியாக கொண்டாடுறோமா அப்படின்ற ஒப்பிட்டு பார்க்குற மாதிரி ஒரு இனிமையான தலைப்பு. எது மனம் மகிழ்வான வாழ்வு? நாம் முன்னோர்கள் வாழ்ந்ததா, இல்லை நாம் இப்போது வாழ்வதா? இதுதான் தலைப்பு. இந்த நிகழ்ச்சியோட நோக்கம், நீங்கள் சிரித்து மகிழ்ந்து வெளியே போகும்போது உங்கள் சுகர்லாம் குறைஞ்சு 90ல் வர்ற அளவுக்கு அவங்க உங்களை ரசிக்க வைப்பாங்க. ஏன்னா அப்படி ஆயிடுச்சு. வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னே, ரொம்ப இனிமையாக போகுது அப்படின்னா. அவ்வளோ இனிமையாவா? இல்லை, சுகருங்க 420. 8 பேர் இருந்தாங்கன்னா அதில் 7 பேருக்கு சுகர் இன்னைக்கு இருக்கும். டெஸ்ட் பண்ணா வரைக்கும் சந்தோஷம். நான்லாம் எங்கள் தெருவில் நடந்து போகிறேன், எதிர்த்தாப்பில் வந்தவன், என்ன சார் 5:30 மணிக்கு வாக்கிங், சுகரா அப்படின்னா. இல்லை சார் சுகரா இல்லை, சும்மா நல்லதுக்கு நடக்குது. வயசு என்ன? 42. அதெல்லாம் வந்திருக்கும். அப்புறம் மறுநாள் போகும்போது லேபில் டெஸ்ட் எடுத்தே கொண்டு போனேன். என்ன சுகரா அப்படின்னா, பார்த்தியா நில் வந்திருக்கு, 130 கிடையாது. எல்லா லேப்பையும் நம்பாதீங்க, சிலதெல்லாம் வருது சார். இப்படித்தான் மாமன் காமிச்சா 480 சார், விக்கு விக்குன்னு சுண்டி கீழே விழுந்துட்டான். அவனுக்கு என்ன, அவனுக்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு ஆள் சேர்க்குறான். எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னா நல்லா இருக்கேன்னா அவன் நல்லா போயிடுறான். சரி இப்படி சொல்கிறான். அடுத்த நாள் வேற தெருவில் வாக்கிங் போனேன். சர்ன்னு ஒரு டூலர் முன்னாடி, சார் உட்காருங்க. இல்லைண்ணே உட்காருங்க, எதுவும் பேசாங்க உட்காருங்க அப்படின்னு விருன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டான். யோ நான் வாக்கிங் போனேன், வாக்கிங் டாப்பில் நடந்து நடந்து போவீங்களாக்கும் அப்படின்னா. ராணிப்பேட்டை மக்கள் நம்பி ரொம்ப தூரத்துக்கு வந்திருக்கும். இதில் யாரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நான் மதுரை, அவங்க திருநெல்வேலி, ஐயா வந்து தேவகோட்டை. அவங்களாம் எந்த மாவட்டம்னே தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக லொக்கேஷனை போட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கார்ட்ட லொக்கேஷன் வாங்கி அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னா எந்த மனநிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பாருங்க. இதைத்தான் பேச போகிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம வாழ்வது சரியான வாழ்வா, இல்லை நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சரியான வாழ்வா? எது மனம் மகிழ்வான வாழ்வு? மனம் மகிழ்வே பல்வேறு வகை இருக்குது சார். சார் கைக்கு பிரேஸ்லெட்டு போடுறது அழகு கிடையாது, இந்த விரலுக்கு மோதிரம் போடுவது அழகு கிடையாது. அப்புறம் எதுக்கு போட்டிருக்கேன்னு கேட்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலே இந்த கைக்கு எது அழகுன்னா, ஐயா சாப்பிட்டு 2 நாளாச்சுங்க, ஏதாவது தர்மம் பண்ணீங்கன்னு ஒருத்தன் கெஞ்சி கேட்கும்போது உங்கள் பையிலேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு 2 கையிலும் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த கைக்கு அழகு. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. கர்ணன்ற பேரில் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு கர்ணனும் காணாமே. அதனால தான் முன்னோர்கள் வாழ்ந்ததா. நேதாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் நீர்மூழ்கி கப்பல்லே போயிருக்கார் ஹிட்லரை சந்திக்க. எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், எனக்கு ஆயுதம் கொடுக்கணும்னு கேட்குறப்ப ஹிட்லர் சொல்கிறார், என்னை பற்றி நீங்கள் ஒரு பத்திரிகையில் தவறாக பேசியிருக்கீங்க, அதை வாபஸ் வாங்க நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், வாபஸ் வாங்க மாட்டேன், அப்படியா போட்டு உங்கள் ஆதரவே வேணாம்னு சொல்லி ஹிட்லர்கிட்ட வந்தவர். உத்தம் சிங், பகத்சிங் போன்றவர்களாம், உத்தம் சிங் தன் வாழ்நாளில் 12 வயசில் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பார்த்துட்டு தான் மனசுக்குள்ளே அதை ஆழமாக பதிஞ்சு அந்த ஜென்ரல் டயர்ன்றவனை எப்படியும் நம்ம மறுபடியும் தாக்கணும், அவனை கொல்லணும்னு சொல்லி எங்கள் இங்கிலாந்திலே போய் பிச்சை எடுத்து காசு சேர்த்து துப்பாக்கி எடுத்து அவன் நடந்த மீட்டிங்கில் அந்த ஜென்ரல் டயரை புத்தகத்துக்குள்ளே வச்சு சுட்டு கொல்லும் போது தான் அந்த பகத்சிங்க்கு மகிழ்ச்சி வந்துச்சு. அப்படி இளைஞர்கள் வெறியோடு இருந்தாங்க, நல்ல விஷயத்துக்காக இருந்தாங்க. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்குற அருமையான ஒரு ஒப்பிடுதல் இந்த pattimandram ரொம்ப பிரமாதமாக பேசுவாங்க. ஆக எது மனமகிழ்வான வாழ்வு? நாம் முன்னோர்கள் வாழ்ந்ததா, நாம் இப்போது வாழ்வதா? தாடி மீசை முகத்தில் தான் முளைக்குது. மீசை மட்டும் வீரத்துக்கும் தாடி மட்டும் சோகத்துக்கும் எப்படி பிரித்தாங்க பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா அழகாக புரியும் சார். இவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அந்த காலம்னாலே ரூமர் சார், எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை ஒரு பொருளை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் கிராமத்துக்குள்ளே இருந்தவன். ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்கும்னுவாங்க. இப்படி யாரா கையை போய் என் மயமேல கையை விடாப்பா குட்டியாக போயிடுவேன், இதுக்கு மேலே நான் என்ன ஆக போகிறேன்? எங்கள் அம்மா சொன்னது பாப்பா. எங்கள் அம்மா என்னை பாடா படுத்து இடி விழுந்து மின்னல் வெட்டுச்சுன்னா சலார்னு மின்னல் வெட்டி இடி விழுந்தோன்னே ஓடுப்பா அந்த சாணியை பார்த்துட்டு வாப்பா, சாணியில் தங்க கலசம் வந்து விழுமா. மழை பெஞ்சோன்ன ஒரு ஒரு தெருவா நான் சாணியை கிளறிக்கிட்டே போகணும் சார். இன்னைக்கு மதுரை முத்துன்ற அன்னைக்கு சாணி முத்துன்னு எங்கள் ஊருக்குள்ள பேர். இப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்தமே, எது எடுத்தாலும் ஒரு ரூமரை கிளப்பிடுறது. தலையில்லாத முண்டன் டீ குடிக்க வருதுன்னு சொல்லி வீட்டு வாசலில் ஊறான் வேப்பலையை கட்டிட்டு உள்ளே படுத்துருக்காங்க. அந்த ஊருக்குள்ள டவுன்லேருந்து ஒருத்தர் வந்தவன் தான், என்னங்க இப்படி? இல்லை தலையில்லா முண்டன் டீ. ஏய்யா தலையே இல்லையா, அது எப்படியா டீ குடிக்கும்? அவருக்கடா மூளை வேப்ப மூளை அப்படின்னு. இப்படி ஒரு ஆள் இப்படி இருப்பாங்க சார்னு சொல்லி இந்த அணி. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, என்னுடைய தமிழச்சி கம்மாக்கரையில் கூட குளிக்கும்போது பாதுகாப்பாக குளிச்சா, இன்னைக்கு பாத்ரூமில் குளிக்கும்போது எத்தனை கேமரான்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னார். இன்னும் மேலு நம்ம தப்பிச்சிட்டோம், ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சு, நம்ம அந்த பட்டன் ஃபோன் தப்பிச்சிட்டோம். இனி வரப்போகிற குழந்தைகள், எனக்கு தெரிஞ்சு பெண் குழந்தையை விட ஆண் குழந்தையை தான் ரொம்ப பயப்பட வேண்டியது. போன வருஷம் மட்டும் 17,000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்குன்னா அது எத்தனாயிரம் இளைஞர்கிட்ட போகும். ரேஸ் அப்படின்ற நாட்களுக்கு உள்ள வைக்கிறான். ஒரு கிராமத்தில் பேச போகிறேன், அந்த ஊர்க்காரர் சொல்கிறாரு, சார் இந்த பிள்ளையார் கோயில்கிட்ட அந்த மரத்துக்கிட்டையும் போதை ஊசியாக கிடக்கு சார் சொல்லி அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்துலன்னு சொல்கிறார். ஆக பெண் குழந்தையை விட ஆண் குழந்தை இனிமேல் பாதுகாக்க முடியாத சூழல் சொன்னார். பார்த்தீங்களா எப்படி பாலியல் துன்புறுத்தல் வருது? எங்கெல்லாம் போதை வஸ்துக்கள் அதிகமாக இருக்கோ அங்கே பாலியல் துன்புறுத்தல் வரத்தாம் செய்யும். ஆக நீங்கள் இது ஒரு சாதனையா? எங்கேயோ குகேஷ் ஒரு செஸ்ஸில் ஜெயிச்சிட்டான்றக்காக ஒரு ஆளை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு பாராட்டுறது முக்கியம் இல்லை. எத்தனை இளைஞர்கள் அதுக்கு பின்னாடி, எல்லா இளைஞரும் அந்த மாதிரி வந்தால் தானே, குகேஷ் மகேஷ் சுரேஷ்னு வந்தால் தானே சந்தோஷம். ஒரு இளைஞனை மட்டும் நிந்தி தூக்கி கொண்டாடாதீர்கள் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் வாழ்ந்ததான் சிறப்புன்னு சொல்லி அவங்க. ஆனால் அதே போல் இவங்க பக்கம் சும்மா இல்லை. இப்போ கிருஷ்ணகிரி போயிருந்தப்ப பார்த்தேன், இஸ்லாமியர்கள் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை தூக்கிட்டு நடந்து போகிற காட்சியை நான் பார்த்தேன். ரொம்ப பெருமையாக இருந்தது.
அதே போல் இன்னொரு ஊரில் ஒரு பிராமின் இறந்து போனதுக்கு இஸ்லாமியர் அவங்க முறைப்படி சடங்கு செஞ்சு, ஆனால் ஒரு அனாதை, யாரும் இல்லை அந்த பிராமணருக்கு, அவரை போச்செல்லாம் பார்க்குறோம். இந்த காலத்தில் இளைஞர்கள் அதெல்லாம் மறந்து, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி அதை போடுவாங்க. இன்னைக்கு இளைஞர் அதான் போடுறாங்களா அந்த சமூகம் சார்ந்து? இதுதான் ஒரு பெரிய சாதனை. எங்கள் அப்பா போடுவார், நான் போட்டிருக்கேன்னா நான் என்ன சமூகம் யார்? இதுதான் இளைஞர் இன்னைக்கு வந்து ஒரு சுமூகமாக இருக்காங்க, ஆரோக்கியமான அன்பு இருக்குது, நல்லுறவு இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணா என்ன சொன்னாங்க, சினிமா பாட்டு பாடினது பூரா பழைய பாட்டுன்னு அவர் மகாராஜன் சொல்லிட்டார். நீங்கள் புதுப்பாட்டுன்னு சொன்னால் புதுசில் பாட்டி இருக்கணும்ல. 10 பேராசிரியர் சொல்லி விளங்க வைக்க முடியாத, ஒரு கருத்தை சொல்ல முடியாத, நான் தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர். அந்த பாடெல்லாம் கேட்டனால தான் உங்கள்கிட்ட நான் பாடம் எடுக்கிற மாதிரி வந்திருக்குது. இனத்தை முடிப்பில் ஒரு பாட்டு, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும், கண்ணை நம்பாதே. பார்த்தீங்களா? நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும். இது மாதிரி ஒரு இளைஞர் ஒரு பாட்டை கேட்டால் அவன் நல்ல வழியில் போயா சார். பாடல்கள்லேருந்து எல்லாமே அன்னைக்கு சரியாக இருந்தது, முறையாக. நல்ல ஒரு பாட்டை கேட்டு வந்து கெட்ட எண்ணங்களை எரிச்சான். மங்காத்த படத்துக்கு டிக்கெட் வாங்க அவங்க அப்பா காசு தரலைன்னு அப்பாவே எரிச்சான் இந்த காலத்தில். இது எந்த வகையில் சார் பொருந்தும் கேட்டாங்க. அன்னைக்கு வில்லனே பஞ்சு டைலாக் பேசுவார். PS Veerappa பார்த்தீங்களா, மகாதேவியில் அடைந்தால் மகாதேவி, இல்லையே மரணதேவி, எல்லாருக்கும் சமமா, எல்லாம் நல்லா இருந்துச்சு சார். இப்போ பட்டிமன்ற தீர்ப்பும் கூட ரிக்ஷாக்காரன் படத்தில் ஒரு டைலாக் வரும். அசோகன் வந்து ஒரு ஏழையானவனை சுட்டு கொன்றுவார். அதை ஒரு வக்கீல் பார்த்துருவார், மேஜர் சுந்தரராஜன், எம்ஜிஆரும் பார்த்துருவார். 3 பேரும் கோர்ட்டில் நிற்பாங்க. அப்போ ஜட்ஜு கேட்பார், மாணிக்கம் என்ன சொல்கிறீங்க? இவர் நேரில் கொலையை பார்த்துட்டார், ஆனால் நடக்கலைன்னு சொல்லுவார் வக்கீல். அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவார், நடந்ததை நான் சொல்லிட்டேன், நடக்காத வக்கீல் சொல்லிட்டாரு, இனிமேல் நடக்க போதை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்வார். இவங்க ஒன்றை சொல்லிட்டாங்க, அவங்களும் ஒன்றை சொல்லிட்டாங்க. இப்போ கடைசியாக நான் என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு தான் தெரியாமல் முழிச்சிருக்கேன். இன்றைக்கும் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், சமயநல்லூர் இந்த பக்கம் உள்ள பெரியவங்களை ஒரு 80 வயசுக்கார் 70 வயசுக்கார் சட்டையை அவுத்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்புல சர்வசாதாரணமாக 20 தழும்பு 30 தழும்பு இருக்கும், மாடு குத்துன தழும்பு சார். ஒரு ரூபாய்க்கு கூழு கேப்பை செஞ்சு ஒரு வாரம் குடிச்சிட்டு மாடு கொம்பை பிடிச்சி நிறுத்திருக்கான் சார். இன்னைக்கு 480 ரூபாய்க்கு பூரி சாப்பிட்டு ஒரு கோழி குஞ்சை பிடிக்கல, குஞ்சு குஞ்சு ஐயோ என்ன இப்படி பறக்குது ஆத்தாடி, என்ன மின்னல் வாரத்தில் பறந்துருச்சு இந்த குஞ்சு அப்படின்னு. பார்த்தியா? இளவட்டக்கல் இன்னும் எட்டயபுரத்தில் இருக்கு. அன்னைக்கு முதல் முறையாக படத்தில் நம்மளுடைய சிவாஜி அவர்கள் அப்படி தூக்கி போட்ட மாதிரி இன்னைக்கு முடியுமா? இன்னைக்கு எட்டயபுரத்தில் அது கூட இருந்து செல்ஃபி எடுத்துக்கிறான்.
நடந்தால் என்னாகும்? அந்த கல்லை தூக்குனேன்னா அவன் நெஞ்சிலே போட்டு அவனே அவனை கொண்டுக்குருவான். அப்படி இருக்கு. ஏன்னா நடந்து வரப்போ தொப்பையோடு நடந்து வராள் பாருங்க, ஒருத்தர் விழுந்து அவன் தொப்பையை அவனை அமைக்கிருக்கு. மாறிக்கிரு சார் உடல் ஆரோக்கியம் எங்களை மாதிரி இருந்துச்சா சார். கம்மா தண்ணியில் அள்ளி குடிச்சிட்டு போனார் எங்கள் அப்பா. 98 வயசு 97 வயசு. கம்மாயில் இப்படி அள்ளி குடித்தா கலங்கிரும்னு சொல்லி நல்லா கவனிங்க. கடைசியாக மழை பெஞ்சு கடைசியாக கொஞ்சம் தண்ணி கிடக்கும். அப்போ அள்ளுனா அந்த மண்ணோட கலந்து வந்துரும்ன்றக்கா அப்படி கையை ஊண்டிட்டு நாங்களாம் தண்ணி குடிப்போம். பார்த்தீங்களா? 100 நாடு போகிறோம், ஒவ்வொரு ஊருக்கு ஒரு நாளைக்கு 400 கிலோமீட்டர் போகிறோம்னா அந்த இது. இன்னைக்கு சுத்தம் சுத்தம்னு சொல்லி அப்படி பிசுலர் வாட்டிலே குடிச்சிட்டு பிசு பிசுன்னு போயிட்டான் பார்த்தீங்களா? அதான் சொல்கிறது. ஆக உணவு ஆரோக்கியம் இருந்துச்சு சார். கோயிலில் கொடுக்குற பிரசாதமே பாருங்கள். மாரியம்மனுக்கு வேப்பிலை, எது கிருமி நாசினி, கெட்ட உயிர்களை அழித்து வெளியேற்றுறது வேப்பங்குளம் கொடுப்பாங்க. அதே போல் சிவன் கோயிலில் வில்வலை கொடுப்பாங்க. சிவன் சுடுகாட்டிலே இருக்கிற வில்வலை வந்து குளிர்ச்சியை தரக்கூடாது. பெருமாள் பாருங்க, அவர் பாற்கடலில் இருக்கிறவர், குளிர்ச்சியாக இருக்கிறவருக்கு என்ன கொடுப்பாங்க? துளசி கொடுப்பாங்க. அப்போ அந்த கொடுக்குற அந்த பிரசாதம் கூட எவ்வளோ அழகானதாக சரியானதாக செதுக்கி அவங்க கொடுத்துரு. ஏதோ பொழுதுபோக்காக கொடுத்த கிடையாது. இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க, முறையாக செஞ்சோம், சரியாக செஞ்சோம். அன்னபாரதி நிறைய பழமொழி சொன்னாங்க பார்த்தீங்களா? கள்ளக்கண்டா நாயக்கானா. முன்னோர்கள் சொன்னதெல்லாம் ஏதோ தத்துவங்களுக்காக வார்த்தைக்காக சொன்னதல்ல, அது பூரா வழி கண்டவர்கள் காட்டிய வழி. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு அன்னைக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டனால அதை அவன் சொல்லியிருக்கா சார். ஏர் பிடிச்சி அன்னைக்கு ஏர் பூட்டினாங்க, இன்னைக்கு ஏர்போனை பிடிச்சி பாட்டு கேட்குறான். இது எந்த வகையில் உங்களுக்கு இதை போய் நாகரிகம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரெண்டு அணி நல்ல ஆரோக்கியமான சண்டை, ஒன்றுக்கு ஒன்று பஞ்சு டைலாக்காக போட்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த இந்த நபர்களோடு ஒரு pattimandram நடத்துன்னு சொன்னோம். அது பாஸ்கர் சார் வந்து உடனே ஆஹா அருமையான பேச்சாளர்கள், அந்த பேர் தான் அவங்க பெற்றிருக்க பேர். அடிக்கடி சொல்லாங்க சார், கிராமத்துக்காரன் அந்த கால ஆள் சொல்லாங்க. அந்த கால ஆள்கிட்ட இருக்கிற ஆரோக்கியமான விஷயம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? என்ன அவன் அண்ட்ராய்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சான், டவுசரை போட்டு தெரிஞ்சான் பட்டி காட்டான்னு சொல்லாங்க. டவுசரை போட்டால் பட்டி காட்டன்றீங்க. நகரத்தில் ஒருத்தன் டவுசரை போட்டால் அவர் என்ஆர்ஐ, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கார், ஃபேஷன் டைப். அதோட மரியாதை சொன்னான். மரியாதை இருக்கா சார்? சிங்காரவேல் சார், மஞ்சுநாத் சொன்னான். உண்மையிலேயே மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு தாலி மாற்றுவாங்க பெண்கள். தாலி மாற்றுறப்ப அந்த 3 செகண்ட் அந்த தாலியை இப்படி கழட்டிட்டு மாட்டும் போது உறுத்தம் அவங்களுக்கு, ஐயோ தாலியை கழட்டுறமே அப்படின்னு. ஒரு 4 செகண்டில் தாலியை மாட்டுறவங்களே மனசு உறுத்தும் பெண்களுக்கு. அதுதான் அந்த காலம். இன்னைக்கு படுத்திருக்கும்போது உறுத்துன்னு சொல்லி கழுத்தி ஆணியில் ஓட்டு இது என்ன கொச்ச கொச்சன்னு இருக்குது. புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்கன்னு பெருமையாக சொன்னார் பார்த்தீங்களா? புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க, அதான் மரியாதை. பாட்டிட்டு நம்ம கற்றுக்கிற வேண்டிய விஷயம். இன்னைக்கு புருஷன் இருக்கிறவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் அன்மேரிடுன்னு போட்டிருக்கான். 45 பேர் ஃபாலோ பண்ணுறான். உள்ள புருஷன் ஏ போங்கடா போங்கடா ஏன் சம்சாரம் பண்ணான்னு.
அவர் சொன்னார் பார்த்தீங்களா, வேப்ப மரத்துலேருந்து ஒருத்தர் விழுந்துட்டா 400 பேர் வந்து விசாரிப்பாங்க. அவர் சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, நடு ரோட்டில் விழுந்து அடைக்கான், அவன் பாட்டுக்கு வண்டி எடுத்தான் போய்கிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? கருணையின் பிறப்பிடம் அந்த காலம். அன்னைக்கு ஏழைகள் அதிகமாக இருந்தார்கள், யாரும் கடனாளிகள் கிடையாது. இன்னைக்கு திரும்புறவங்களாம் பணக்காரர் இருக்கிறார்கள், அத்தனை பேர் இஎம்ஐ கட்டி கொண்டு இருக்கிறார்கள். காரில் வந்து இறங்குறான்னா அவர் பணக்காரர் கிடையாது. அதனால் அதுக்கு பேர் கடன்காரா, கடனில் வாங்கின காரான்னு சொல்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு? அதனால் அன்னைக்கு ஏழையாக இருந்தாலும் சொர்க்கத்தில் வாழ்ந்தார்கள். இன்னைக்கு வசதி வாய்ப்பு பணக்காரன் இருந்தால் கூட நரகத்தில் வாழ்கிறார்கள். ஒரு மாதத்தில் 2000 விவாகரத்து நடக்குது அப்படின்னா எந்த வகையில் அந்த போக்கு இருக்குன்னு பார்க்கும்போது முன்னோர்கள் விட்ட கலாச்சாரத்தையும் அந்த நெறிமுறைகளையும் பின்பற்றினால் அந்த போதை வசதி இல்லாத இளைஞர்களை உருவாக்க முடியும். இந்த பூமி அழகாக இருக்கும் என்று சொல்லி இந்த தமிழர் திருநாள் என்று நம்ம தமிழுடைய கொள்கை பூரா அழகாக சொன்ன பேச்சாளருக்கு நன்றியை சொல்லி, கேட்டு சுவைத்த ராஜ் தொலைக்காட்சி நேயருக்கு நன்றி சொல்லி, மனமகிழ்வான வாழ்க்கை என்பது நாம் முன்னோர்கள் வாழ்ந்தது, அதை நாமும் முயற்சி செய்வோம் என்று சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.